பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் பொன்னியால் தான் இங்கே சக்தியும் எங்கள் அம்மா ஜெயாவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்ச இங்கே பவானி ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த பொன்னி என்னவோ நல்லது செஞ்சுட்டான்னு வீட்டில் இருக்க என்னுடைய தம்பியாக இருக்கட்டும் அப்பான்னு எல்லாரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் என் அம்மா ஜெயா இப்போ வந்து சாப்பிடாம இருக்காங்களேன்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி பிரீத்தி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க பவானி. உடனே பிரீத்தி, இந்த பொன்னியை இப்படியே சும்மா விட்டு வைக்கக்கூடாது, இவ வீட்டில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்க்கா, நீங்கள் முதல்ல வாங்க, அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவோம், அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. உடனே பிரீத்தியும் பவானியும் பொன்னியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஏற்கனவே பொன்னிக்கு அங்கே தங்க ரூம் கூட இல்லாமல் மாடியிலவே இருக்காங்க. ஏன்னா இந்த சுந்தர் பெரிய திட்டம் போட்டு இனி பொன்னிக்கு ரூம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஆஃபீஸில் இருந்த எல்லா திங்ஸையுமே கொண்டு வந்து அந்த ரூமில் அடுக்கி வச்சதால பொன்னி எங்கே போய் இருக்கிறது, எங்கே தூங்குறது, எங்கே தங்குறதுனே தெரியாமல் மாடியிலேயே ஒதுங்கி இருக்காங்க. இவங்களை பார்க்கறதுக்காக பவானியும் பிரீத்தியும் போகிறாங்க. இங்கே பிரீத்தி பொண்ணுக்கிட்ட, என்ன பொண்ணு இதெல்லாம், நீ என்னவோ சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிக்கிற, உன்னை நினச்சி அந்த சக்தி நீ ரொம்ப நல்லவனுக்கிட்டு நீ சாப்பிடலன்னா இங்கே சக்தியும் சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்க போயிட்டு இப்போ ஜெயா அத்தை உடம்பு முடியாமல் ஆயிடுவாங்க போலயே. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் சாப்பிடாம அடம்பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீயாக தான் இருக்க. நீ அன்னைக்கே எங்கள் ஆன்ட்டி சொன்னப்ப நீ வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தேன்னு வச்சுக்கோ, இங்கே இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் பொன்னி. வீட்டில் சந்தோஷமே இல்லை, யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் சந்திரசேகர் அங்கிள் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இங்கே சக்தி சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லார பற்றியும் ஜெயா ஆண்டி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இந்த வீட்டில் இருந்து இப்படி தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்க? உனக்குன்னு இப்போ ரூமும் இல்லை, மாடியில் வந்து இருக்க வேண்டிய நிலமையில இருக்கும்போது நீ சாப்பிடாம இருக்கிற எல்லாத்தையுமே தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கியே, முதல்ல இங்கேருந்து கிளம்பு, நீ பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க பிரீத்தி. அதுக்கு பவானியும், பிரீத்தி சொல்கிறது ரொம்பவே சரி, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு சந்தோஷம்னு எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீ என்னவோ ரொம்ப நல்லவன் நினச்சிக்கிட்டு வீட்டில் எல்லாரும் உன்னை பற்றி யோசிக்கிறாங்களே தவிர்த்து சமைச்சு வைக்கிற என்னை பற்றியோ நல்லதை நினைக்கிற எங்கள் அம்மாவை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. பேசாமல் நீ வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அப்போ தான் எங்களுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்னு சொன்ன உடனே எங்கள் பொண்ணு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் இப்படி திட்டுறாங்க, எனக்குன்னு ரூம் தரக்கூடாதுன்னு சொல்லி சுந்தர் ஒரு பக்கம் ஏதாவது செஞ்சிட்ருக்காரு. நான் அங்கே போனாலே என் முகத்து முன்னாடி வந்து நிற்காத, என் மூஞ்சில் முழிக்காதன்னு ஜெயாத்தை திட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு இவங்க எல்லாருமே நினைக்கும் போது இந்த வீட்டில் நான் எப்படி சாப்பிட முடியும்? அதனால தான் நான் ஒதுங்கி இருக்கேன். உண்மை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இவங்கெல்லாம் என்ன பேசினாலும் உண்மையை தெரிஞ்சுக்காம நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறதே இல்லை அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க பொன்னி. அதுக்கு பிரீத்தியும், பார்த்தீங்களாக்கா நம்ம இவ்வளோ சொல்கிறோம், ஆனாலும் இந்த பொன்னி எதையும் காது கொடுத்து கேட்காம அவ இஷ்டத்துக்கு நிற்கிறா பாருங்க, எப்படி அடம்பிடிக்கிறா பாருங்க. வீட்டை விட்டு வெளியில் போனால் என்ன செய்யறது, எங்கே தங்குறதுன்னு தெரியாம தான் இந்த பொன்னி சொத்துக்கு ஆசைப்பட்டு வீட்டை விட்டே வெளியில் போகாமல் இருக்காளே தவிர்த்து இவ என்னைக்கும் உண்மையை கண்டுபிடிக்க போகிறதே இல்லை, இவ நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இவகிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரீத்தி, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ரொம்ப கோவமாக பவானியும் பிரீத்தியும் பொன்னிக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பொன்னி ரொம்ப அழுகுறாங்க. நான் எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும், என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே எல்லாருமே என்னால் தான் பிரச்சனை வந்துட்டுருக்கு, நான் வீட்டை விட்டு வெளியில் போனால் தான் சரின்னுட்டு என்னையே வந்து திட்டிகிட்டு இருக்காங்களே, நான் யாருக்கிட்டேயும் போகாமல் யார்கிட்டையும் பேசாமல் ஒதுங்கி தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக இவங்க எல்லாரும் என்ன நினச்சி இவ்வளோ கோவப்படுறாங்க, எதுக்காக என்னை திட்டுறாங்கன்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாங்க பொன்னி. அப்போ தான் பொன்னி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இங்கே நாம் சாப்பிடாம இருக்க போய் தான் சக்தியும் சாப்பிடலை, ஜெயா அத்தையும் சாப்பிடலைன்னு எல்லாரும் நம்மளை திட்டிகிட்டு இருக்காங்க. பேசாமல் நம்ம வீட்டில் தானே சாப்பிட மாட்டோம்னு சொல்லியிருக்கோம், நமக்கு தேவையானதை நாமளே வெளியில் வச்சு சமைச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். இனி இந்த வீட்டில் உள்ள எதையுமே எடுக்கக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது வெளியில் போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலாம், நாமளே தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நாம் பசியாகவும் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உண்மையவும் கண்டுபிடிக்கணும். இப்படியே சாப்பிடாம நம்ம ரொம்பவே அடம்பிடிச்சிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உண்மை என்னன்னு தெரியாமலே போயிடும். அப்புறம் இவங்க பேசுனதுக்கு எல்லாமே சரியாக போயிடும், என்னால் உண்மையை கண்டுபிடிக்க முடியாதுன்னு இவங்க எல்லாரும் சொன்ன மாதிரியே ஆயிடக்கூடாது அப்படின்னு நினச்ச பொன்னி சக்தி கண்டிப்பாக சாப்பிடணும், ஜெயா அத்தையும் சாப்பிடணும், அதுக்கு நான் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வெளியில் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போகிறாங்க. ஆனால் பொன்னிக்கிட்ட சரியான அவ்வளோ பணமும் இல்லை. என்ன பண்ணுறது, என்கிட்ட கொஞ்சம்தான் பணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர முடியாதே, வீட்டில் உள்ள எதையும் என்னால் எடுக்கவும் முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இருக்கிறத வச்சு நம்ம சமைப்போம், வேற வழி கிடையாது. நாம் சாப்பிட்டுட்டோன்னு தெரிஞ்சாலே கண்டிப்பாக சக்தியும் சாப்பிட்ருவாங்க, சக்தி சாப்பிட்டா ஜெயாவும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் கடைக்கு கிளம்பி போகிறாங்க பொன்னி. பொன்னி வெளியில் போகிறத பார்த்த உடனே இங்கே சக்தி யோசிக்கிறாரு, பொன்னி யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் போகிறா, ஒரு வேளை இங்கே எல்லாரும் அவ மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால வீட்டை விட்டு வெளியில் போகிறாளோ என்னன்னு தெரியலையேன்னு இங்கே சக்தி ரொம்பவே பதட்டமாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொன்னி எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாள்னு சொல்லி ரொம்பவே மனசு வருத்தப்படுறாரு. இங்கே பொன்னி அவங்க பாட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போகிறாங்க. அவங்களால அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஏற்றாப்புல காய்கறி வாங்குறாங்க, பருப்பு வாங்குறாங்க, அரிசி வாங்குறாங்க. இந்த மாதிரி தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு மீதி திங்ஸையும் வாங்குறாங்க. ஆனால் அதுக்கு கொடுக்க பணம் இல்லை. உடனே அந்த கடைக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா நான் நாளைக்கே கண்டிப்பாக இதுக்குண்டான பணத்தெல்லாம் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் கடனுக்காக இந்த பொருளெல்லாம் கொடுக்க முடியுமாண்ணா, என்னை நம்புங்கண்ணா, நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அந்த கடைக்காரரும், இல்லைம்மா தங்கச்சி, நீ யாருன்னே தெரியாது, முன்னாடி உன்னை பார்த்ததும் கிடையாது, அப்படி இருக்கும்போது தெரியாதவங்களுக்கு நாங்கள் கடன் கொடுக்குறதே இல்லைம்மா, உன்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு உண்டான நீ பொருளை வாங்கிக்க, மற்றபடி கடனுக்கெல்லாம் பொருளை கொடுக்க முடியாதுமா. நானே இந்த சின்ன கடையை வச்சு நடத்திட்டு இருக்கேன். இப்படி வரவங்க போகிறவங்கெல்லாம் பொருளை வாங்கிட்டு நாளைக்கு பணம் தரேன் நாளான்னைக்கு தரேன்னு சொல்லிட்டாங்கன்னு வையேன், நான் எப்படிம்மா கடையை நடத்த முடியும், யாரையும் நம்புறதா இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பொன்னியும் சரி நான் இந்த பொருளெல்லாம் வச்சுக்கோங்க, நான் ஏதாவது வேலை செஞ்சாவது இந்த பொருளுக்கு உண்டான பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங்கே யாராவது வேலை தராங்களா அப்படின்ற மாதிரி அங்கே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லா கடையிலையுமே ஆள் இருக்காங்க, யாரும் வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கவே இல்லை. அதனால பொன்னி ஒவ்வொரு கடையிலையும் நீங்கள் வந்து கடையில் வேலைக்கு ஆள் வேணுமா அப்படின்லாம் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாருமே வேண்டாம் அப்படின்னு சொன்னதால பொன்னி தான் கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எப்படி தேவையான பொருளெல்லாம் வாங்குறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போய் பார்க்கும்போது தான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வெளியில் ஒரு போர்டு மாதிரி எழுதி போட்டிருக்காங்க, வேலைக்கு ஆட்கள் தேவைன்னுட்டு. இதை பார்த்த உடனே பொன்னி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, நாம் இந்த கடையில் வேலைக்கு போய் சேர்ந்தா நாம் நினச்ச மாதிரி ஏதோ கொஞ்சம் வருமானம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே இருந்து என்ன செய்ய போகிறோம், இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு பொருள் வாங்கின மாதிரியும் ஆச்சு, நம்மக்கிட்ட பணம் இருந்த மாதிரியும் ஆச்சு. உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் பேசாமல் நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி இருக்காமல், இப்போ நம்மளுக்கு ரூமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இங்கே காலையில் வந்து வேலை செய்யலாம், நைட்டு போய் மாடியில் படுத்து தூங்கிடலாம், இதுதான் சரியான ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ண பொண்ணையும் அந்த சூப்பர் மார்க்கெட் அந்த கடைக்குள்ளே போயிட்டு அங்கே ஓனர்கிட்ட வேலை இருக்கா சார்னு கேட்குறாங்க. ஆமாம்மா வேலை இருக்குது சார், நான் பெருசாக எதுவும் படிக்கல, ஆனால் நீங்கள் கொடுக்குற வேலை எல்லாத்தையுமே செய்வேன், ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு வருமானத்தை எனக்கு கொடுங்க சார், அதுவே போதும், எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு நான் கேட்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஓனரும் சரிம்மா காலையில் 10 மணிக்கு வரணும், நைட்டு 8-9 மணி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது வீட்லேயும் எந்த வேலையும் இல்லை, யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக இங்கே வந்து வேலை செய்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு, சார் நான் கண்டிப்பாக வேலை செய்கிறேன் சார், நாளையிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே அட்வான்ஸ் பணமாக எதுவும் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா வேலைக்கு சேர்ந்த உடனே பணத்தை பற்றி பேசுகிறீங்களே, நீங்கள் சம்பளத்தை பற்றியே பேசாதவங்க அட்வான்ஸ் பணம்லாம் கேட்குறீங்களேம்மான்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே பொண்ணையும் இல்லை சார் கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்குது அதனால தானே சொன்ன உடனே அவங்க கையில் ஒரு கொஞ்சம் காசை கொடுத்து அனுப்புகிறாங்க. இங்கே பொண்ணியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் அழகாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பொன்னி சமைக்கிறத பார்த்து சந்திரசேகர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் பொன்னி சாப்பிட மாட்டேன்னு ரொம்பவே அடம்பிடிச்சிட்டு இருந்தா, ஏதோ இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டா, அவள் சாப்பிட்டான்னா சக்தியும் சாப்பிட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு பார்க்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே பார்க்குறாங்க பொன்னி சமைச்சு நல்லா சாப்பிட்றாங்க. இங்கே சந்திரசேகர் சக்தி கிட்ட, பாத்தியா பொன்னி வீட்டில் உள்ள எந்த ஒரு சாப்பாடையும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா, ஆனால் அவளே சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கா. இப்போயாவது மனசை மாற்றிக்கிட்டு நீயும் உன் அம்மாவும் சாப்பிடுங்க, அதை விட்டுட்டு வீட்டில் தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. பொன்னி சாப்பிட ஆரம்பிச்சிட்டால, இனி எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு சக்தி ஜெயான்னு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஆனாலும் சக்தி மேலே ஜெயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது.
எனக்கே உடல்நிலை சரியில்லைன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் சாப்பிடாம இருந்தால் எனக்கு ஏதாவது ஆயிரும்னு தெரிஞ்சு இங்கே பொன்னி சாப்பிடாம இருந்தாலேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு என் மேலே பாசமே இல்லாமல் சக்தி இந்த பொன்னி மேலெல்லாம் ரொம்ப பாசத்தை காட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது ஜெயாவுக்கு ரொம்பவே இங்கே சக்தியை பார்த்து கோவம் வருது. இங்கே பொன்னி சாப்பிட்டதுக்கு அப்புறமா சந்திரசேகர் இங்கே பொன்னிக்கிட்ட போய் சொல்கிறாரு, ஆமாம் பொன்னி, நீ சமைச்சு சாப்பிட்டல, எனக்கு அதுவே போதும். இப்போ தான் சக்தியும் ஜெயாவும் சாப்பிட்ருக்காங்க. நீ இதே மாதிரி உனக்கு தேவையானதை சமைச்சு சாப்பிட்டுக்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பண தேவை வேணும்னா நீ கொஞ்சம் என்கிட்ட கேளுமா. இங்கே பொருளெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு எப்படியும் பணம் செலவாகும்லன்னு கேட்கும்போது, வேண்டாமாம்மா, நான் ஒரு வேலையில் சேர்ந்துருக்கேன். நான் யாருடைய உதவியும் இல்லாமல் தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால நான் உங்ககிட்டயோ இல்லை யார்கிட்டயோ கண்டிப்பாக உதவின்னு வந்து நிற்க மாட்டேன். என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதன் மூலமாக வரக்கூடியதில் தான் நான் சமைச்சு சாப்பிடுவேனே தவிர்த்து உங்கள் யார்கிட்டையும் பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ இல்லை ஏதாவது தேவைக்காகவோ நான் கை நீட்டி நிற்கவே மாட்டேன். ஏன்னா இப்போ வரைக்கும் பிரீத்தி சக்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு காரணம் இந்த வீட்டில் உள்ள சொத்தையும் பணத்து மேலேயும் இல்லை நகை மேலேயும் இருக்கிற ஆசையால் தான் இங்கே வந்து பிரீத்தியோட வாழ்க்கையை நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பணம்லாம் தேவையே இல்லை மாமா, நான் சம்பாதிச்சுப்பேன். வீட்டில் நான் சும்மா தானே இருக்கேன், யாரும் என்கிட்ட பேச போகிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் வெளியில் போய் வேலை பார்த்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்திப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி ஒரு முடிவெடுத்த, நீ போய் வேலைக்கு போகிறதாம்மா, வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சந்திரசேகர் மனவேதனையில் பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு பொன்னி சொல்கிறாங்க, இல்லை மாமா, எப்படினாலும் இந்த வீட்டில் எனக்கு எதிராக என்னென்னவோ செஞ்சிட்ருக்காங்க. என் மேலே எந்த தப்புமே இல்லைன்ற உண்மையை நான் நிரூபிச்சிட்டதுக்கு அப்புறமா நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில் போய் தானே ஆகணும். அப்போ நான் யாருடைய உதவியும் நான் வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது. இப்போவே வீட்டில் இருக்க யாரும் எனக்கு உதவி செய்ய முன் வரலை. நான் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் படிக்கலைனாலும் எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்காதா மாமா? அதனால தான் இப்போவே ஒரு வேலையை தேடிக்கிட்டேன். அந்த வருமானத்தின் மூலமாக எனக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் நானே பூர்த்தி செஞ்சுப்பேனே தவிர்த்து என்றைக்குமே உங்கள் யார்கிட்டையும் பணத்துக்காக பணம் வேணும் பொருள் வேணும்னு வந்து நிற்கவே மாட்டேன். நீங்கள் யாரும் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. நான் வேலைக்கு போகிற விஷயத்த நீங்களே உங்கள் பையன் சக்திக்கிட்டையும் சொல்லிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையவே பார்த்துட்டு இருக்காங்க பொன்னி. பொன்னி இப்படி தன்னம்பிக்கையாக இருக்கிறது சரிதான், ஆனாலும் இந்த வீட்டு மருமகளாக இருக்க மாட்டேன், உண்மையை நிரூபிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு சொல்கிறாளே. ஆனால் சக்தி என்னடானா பொன்னி இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படியாவது பொன்னி மனசு மாறி என் கூட சந்தோஷமாக வாழணும், அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொன்னி எடுத்த முடிவில் இது சரியா தப்பான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இங்கே சந்திரசேகர் ரொம்பவே குழப்பமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்கே சக்தி தூங்காமல் பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. எப்படியோ பொன்னி சாப்பிட்டுட்டா, அது மட்டும் இல்லாமல் அவள் தனியாக சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனசை மாற்றணும், எப்படியாவது அவள் தங்க இடம் இல்லாமல் இப்போ மாடியில் தூங்கிட்டு இருக்கா, இதெல்லாம் என்னால் தாங்கவே முடியல. எப்படியாவது பொன்னிக்கு புரிய வச்சு என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் பொன்னி மேலே முழு பாசத்தோடு தான் இருக்கேன், என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பொன்னிக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிட்டு தூங்காமல் இருக்காரு சக்தி. அந்த நேரம் இங்கே சந்திரசேகர் சக்தி கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. இங்கே சந்திரசேகர் சக்தி கிட்ட, ஏன் சக்தி இன்னும் நீ தூங்கவே இல்லையான்னு சொல்ல, பொன்னி இல்லாத வாழ்க்கையில் ஏதுப்பா நிம்மதி, எனக்கு எப்படி தூக்கம் வரும்? பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிரூபித்ததுக்கு அப்புறமா அவள் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதே அப்படின்ற ஒரு பக்கம் பயம் இருக்குப்பா. அதனால தான் என்ன செய்யணும்னு தெரியாமல் பொன்னி இல்லாத இந்த ரூமில் இருக்கவும் எனக்கு இஷ்டம் இல்லாமல் எப்படிப்பா தூக்கம் வரும், அதனால தான் இப்படி முழிச்சே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சந்திரசேகரம், உன்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும். பொன்னி இனி நம்ம வீட்டில் உள்ள சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு சொன்ன மாதிரியே நம்மக்கிட்ட பணத்துக்காகவோ இல்லை எந்த விஷயத்துக்கும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொன்னி ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாளாம். அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு நானே பார்த்துக்கிறேன், எப்படியும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், அதனால் எனக்குன்னு ஒரு வேலை வேணும்ல அப்படின்னு சொல்லி நாளையிலேருந்து பொன்னி வேலைக்கு போகிறாளாண்டா அப்படின்னு சொன்னதை கேட்டு இங்கே அதிர்ச்சியான சக்தியும் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. நான் சம்பாதிக்கிற எல்லாமே பொன்னிக்கு தானேப்பா, அது மட்டும் இல்லாமல் பொன்னிக்காக எல்லாத்தையும் செய்ய நான் காத்துட்ருக்கும் போது அவள் எதுக்குப்பா வேலைக்கு போகணும், நீங்கள் சொல்லி புரிய வைக்கக்கூடாதாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. டேய், நான் எவ்வளவோ சொல்லிட்டேன்டா, இந்த வீட்டோட மருமக அவள் போய் வேலைக்கு போகணுமா, அப்படி ஒரு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் உங்கள் அம்மா அவளை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதாக இருக்கட்டும், நீ பொன்னிக்கே சப்போர்ட் பண்ணி பொன்னி இந்த தப்பை பண்ணியிருக்கவே மாட்டான்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லாமல் நீ அமைதியாக இருந்ததாக இருக்கட்டும், எல்லாமே பொன்னியோட மனசில் ரொம்பவே வேதனையை உண்டு பண்ணியிருக்கு. அதனால அவள் வீட்டில் உள்ள யாரையும் நம்ப தயாராகவே இல்லை. உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நான் ஒரு வேலை செஞ்சால் தானே என்னுடைய வாழ்க்கைக்கு அது நல்லது, எனக்குன்னு ஒரு வருமானம் வரணும்ல, நான் யாரையும் நம்பி இப்போ இவ்வளோ நாள் நான் இருந்தது மாதிரியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொன்னி நாளையிலேருந்து வேலைக்கு போகிறாளாண்டா அப்படின்னு சொல்ல எதுவுமே பேச முடியாமல் ரொம்பவே கண்கலங்கி போய் இருக்கிறாரு சக்தி. இங்கே சந்திரசேகர், நீ எதுக்கும் கவலைப்படாதடா, எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எப்படியும் உனக்கு தெரியணும் இல்லையா, அதனால தான் பொன்னி உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொல்லியிருக்கா, அதான் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். மேற்கொண்டு இன்னும் பொன்னி என்னெல்லாம் செய்ய போறான்னு தெரியல. பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன், நீயும் நினைக்கிற. ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் இங்கே நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் சுந்தர் இங்கே பொன்னிக்கு அங்கே அந்த ரூமை கூட கொடுக்கக்கூடாதுன்னு ஆஃபீஸ்லேருந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இதுலேயே உனக்கு தெரியலையா? இங்கே சுந்தரா இருக்கட்டும், பவானியாக இருக்கட்டும், பிரீத்தியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பொன்னி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. நீ பொன்னி உண்மையை கண்டுபிடிக்கிறாளோ இல்லையோ, பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நீ முதல்ல உண்மையை கண்டுபிடி. வீட்டில் உள்ள யாரையுமே நம்பாத. நீ ஏதாவது ஒரு வழியில் உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் பொன்னி உன் பக்கம் நிற்பா, பொன்னி உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டா. அப்பாவாக இருந்து உனக்கு நான் எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பேன். இப்படி அழுதுகிட்டு பொன்னியை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நீ பொன்னிக்கு பதிலாக உண்மையை கண்டுபிடிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரீத்தி வீட்டுக்கு வந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு பொன்னி ஏற்கனவே பிரீத்தி மேலே ரொம்ப சந்தேகப்பட்டுட்டு இருக்கா. நீ அந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சா மட்டும்தான் நீ பொன்னி கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ முடியும். இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை நீ தான் கண்டுபிடிக்கணும் சக்தி, வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இங்கே உடனே இங்கே சக்தி சொல்கிறாரு, கண்டிப்பாப்பா பொன்னி எனக்கு வேணும், பொன்னி என் கூட அவள் இருக்கணும்னா இந்த உண்மை எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிப்பேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இங்கே பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சக்தி. இங்கே பொன்னி எப்பயும் போல் அடுத்த நாள் அவங்க சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்து இங்கே பவானியும் பிரீத்தியும் என்ன இவ இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுவான்னு பார்த்தா தனியாக சமைக்க ஆரம்பித்தா இப்போ வேலைக்கெல்லாம் போகிறாளாமே, இவ இப்படியே சம்பாதிச்சுக்கிட்டு உண்மையவும் நிரூபிக்காமல் இங்கேயே இருக்கலான்னு பார்க்குறா. எங்கம்மா என்னடானா உன்னையும் சக்தியும் ஒன்று சேர்த்து வைக்கணும், பிரிஞ்ச நீங்கள் மறுபடியும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் இதில் எது நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இங்கே பிரீத்தி யோசிக்கிறாங்க, என்றைக்கும் இந்த பொண்ணு இந்த வீட்டோட மருமகளாக இருக்கவே முடியாது, படிக்காத இந்த பொண்ணு சக்திக்கு எப்படி வந்து செட் ஆவா, நானும் சக்தியும் தான் இங்கே சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு நல்லாவே தெரியுது எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம், அவளுக்குன்னு ஒரு வேலை வேணும்னுட்டு, அதனால தான் இவ வேலைக்கு போயிருக்கா, போகட்டும் அப்படியே போகட்டும், சீக்கிரமாக இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க பிரீத்தி. இந்த பொன்னி வெளியில் போய் வேலைக்கு போகிற விஷயம் ஜெயாவுக்கு தெரிஞ்ச உடனே ஜெயா ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏற்கனவே இந்த பொன்னியால் நம்ம அவமானப்பட்டு நின்னது பத்தாதுன்னுட்டு என் பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு காரணமே இந்த பொன்னி தான் தெரிஞ்சிருந்தோம், அவள் இந்த வீட்டில் இருக்கட்டும்னு நான் அமைதியாக இருக்கேன்னா, ஆனால் மறுபடியும் இவ வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தோட எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறா, அதுக்காக தான் இப்படி போயிட்டுருக்கா போல அப்படின்னு சொல்லி பொன்னி மேலே அதிகமாகவே கோவப்படுறாங்க. இங்கே ஆஃபீஸில் போய் வேலை செய்யாத இங்கே பிரீத்தியும் இங்கே வெளியில் வச்சு வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே அவங்க அம்மா அழுதுகிட்டே பிரீத்திக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பிரீத்தி என்னம்மாச்சு, எதுக்கு இவ்வளோ அழுதுட்டுருக்கேன்னு கேட்க, அப்பாவுக்கு ரொம்பவே உடம்பு முடியாத மாதிரி இருக்குடி, நீ தான் கொஞ்சம் வரணும், ஏன்னா நீ கொடுத்த பணம் இருக்குது, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. உடனே பிரீத்தியும் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் இன்னும் சீக்கிரமாக வந்துடுவேன், நீ முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தன்னுடைய ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு இருந்த பிரீத்தி இவங்க எல்லார்கிட்டையும் என்னென்னு சொல்லிட்டு வெளியில் போகிறதுன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் இப்போ எங்கள் அப்பா அம்மாவை பார்க்க தான் போகிறேன்ற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சால் நான் வசமாக மாட்டிப்பேன். அது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மா எங்கே போயிருக்காங்கன்னே தெரியலன்னு பொய் சொல்லிட்டுல இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், என்ன பண்ண அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே சக்தியும் வராரு. உடனே பிரீத்தி, எனக்கு அவசரமாக வெளியில் வேலை இருக்குது சக்தி, நான் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா நீ சொன்ன எல்லா வேலையுமே முடிச்சு வச்சிருவேன்னு சொல்ல, சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பிரீத்தி தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு இங்கே நெஞ்சுவலி வந்ததால் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடந்துட்டுருக்கு. சரி வர நீங்கள் உங்கள் அப்பாவை பார்த்துக்கணும், பக்கத்தில் இருந்து யாராவது பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, என் அம்மா அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க, இனி ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கும்போது நாங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் கரெக்டான சமயத்துக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் அவர் நல்லபடியாக இருக்க முடியும். இன்னும் ஒரு 2 நாள் இவங்க ஹாஸ்பிட்டல்லே இருக்கட்டும், அதுக்கப்புறமா மேற்கொண்டு என்னென்ன விஷயம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே இங்கே பிரீத்தியும் அவங்க அப்பாவுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் நடக்கும்போது அவங்க அம்மா கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்துட்டு தேவையான எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துட்டு உடனே, அம்மா நான் வீட்டுக்கும் போகணுமா, நீ அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, நான் இன்னும் யாருக்கும் தெரியாமல் நான் வந்து பார்த்துக்கிறேன், அடிக்கடி நான் வரேன், ஆனால் நீ தாம்மா அப்பாக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உங்கள் அப்பாவை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது, நீயும் பக்கத்தில் இருக்க மாட்டேங்கிற, ஏதாவது ஒரு அவசரம்னாலும் ஃபோன் பண்ணால் எடுப்பியோ எடுக்க மாட்டியோ, நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வருவியோன்னு ரொம்ப பயமாக இருக்குடி பிரீத்தின்னு சொல்லும்போது, அப்பாவை நினச்சி நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன், எவ்வளோ பணம் செலவானாலும் அப்பாவை நம்ம வந்து எப்படியாவது ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்படியே பிரீத்தி யாருக்கும் தெரியாமல் அவங்க அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அங்கே போய் பார்க்குறதும் யாருக்கும் தெரியாமல் ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்கிறதுமா இருந்துட்டுருக்காங்க. இங்கே பொன்னியும் எப்பயும் போல் அவங்க வேலையில் சேர்ந்ததால் அங்கே வேலையில் கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. இந்த கிடைச்ச வேலையை நல்லபடியாக நம்ம வந்து பார்த்துக்கணும், அப்போ தான் நல்ல ஒரு வருமானமும் வரும், வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நம்ம இந்த வருமானத்தை வச்சு நம்மளுக்குன்னு ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திக்கு பொன்னி எங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. பொன்னிக்கிட்ட போய் பேசலாம். அது மட்டும் இல்லாமல் என்னாலையும் என் வீட்டில் உள்ளவங்களாலையும் தான் பொன்னி இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கா, அவள் வேலைக்கு போகணும்னு அவசியமே இல்லை, இந்த வீட்டோட மருமக அவள் ராணி மாதிரி இருக்க வேண்டியவ, ஆனால் இப்படி வெளியில் போய் வேலை செய்கிறாளேன்னு சொல்லிட்டு பிரீத்தி பொன்னி எங்கே வேலை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பொன்னியை பார்க்கறதுக்காக அந்த கடைக்கு போகிறாங்க சக்தி. அங்கே பொன்னி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே போன சக்தி, என்ன பொன்னி நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே உனக்காக மட்டும்தானே, இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சாலும் நீ என் கூடயே இருக்கணும், என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் நான் உன்னை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு தூக்கம் கூட வரமாட்டேங்குது, நீ பேசாமல் வா பொன்னி, இங்கெல்லாம் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், என்னுடைய வேலையை நான் தானே பார்த்துக்கணும், என்னுடைய வாழ்க்கையை நான் தானே பார்த்துக்கணும், அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு வேலை தேவை தான். உண்மையை நிரூபிச்சுட்டு நான் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா என்கிட்ட பணம் இல்லை, நான் போய் எங்கே தங்குறதுன்னு யோசிக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இப்போவே நான் வேலையில் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் பொன்னியும் இங்கே சக்தியும் அந்த கடையில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தன்னுடைய அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பும்போது இங்கே தன்னுடைய கார்லேயே கூட்டிகிட்டு வராங்க பிரீத்தி. இங்கே எங்கே பொன்னி வேலை செய்கிறாங்களோ அந்த கடையில் காரை நிப்பாட்டுறாங்க. காரை நிப்பாட்டிட்டு, அம்மா வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்பாவை பார்த்துக்கோமா, அதான் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டாங்கல்ல, இனி எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அப்பா பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோ, நான் உள்ளே போயிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பொன்னி எங்கே வேலை பார்க்குறாங்களோ அதே கடைக்கு இங்கே பிரீத்தியும் வராங்க. பிரீத்தி வந்தது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு என்னெல்லாம் தேவையோ உடனே அந்த கடையிலேருந்து ரொம்ப வேகமாக அந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பிரீத்தி அந்த கடைக்கு வந்து எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு இருக்கிற விஷயத்த பொன்னியும் பார்க்குறாங்க, சக்தியும் பார்க்குறாங்க. அப்போ தான் சக்தி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பிரீத்தி எதுக்காக இந்த கடைக்கு வந்தா, அதை மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காளே, இவ தான் நம்ம வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் இவளுக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி யோசிக்க, இங்கே சக்தி யாருக்குமே தெரியாமல் பிரீத்தி வந்த காரை போய் பார்க்குறாரு. காருக்குள்ளே அவங்க அம்மா அப்பா, பிரீத்தியோட அம்மா அப்பா பிரீத்தியோட காரில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு சக்தி. இங்கே சக்திக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ பிரீத்திக்கு அவங்க அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க எங்கே இருக்க போனாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியலையேன்னு எதுக்காக போய் சொல்லி எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறா? அப்போ பொன்னி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல. இவ என் மேலே ஆசைப்பட்டுக்கிட்டு என்னையும் பிரீத்தியவும் பிரிச்சுட்டு பொன்னியவும் பிரிச்சுட்டு பிரீத்தி பொன்னி இருக்கிற இடத்துல வந்து இருக்கணும்னு நினச்சிருக்கா. நான் பிரீத்தி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டு தான் இந்த பிரீத்தி நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா அப்படின்ற உண்மையை இங்கே சக்தி புரிஞ்சுக்கிறாரு. உடனே இந்த சக்தியும் இந்த விஷயத்த பொன்னிக்கிட்ட சொல்கிறாரு. பொன்னி, அங்கே பாத்தியா பிரீத்தியோட காரில் யார் இருக்காங்கன்னுட்டு. பிரீத்தி அவள் அம்மா அப்பா இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தும் எதுவுமே தெரியாதுன்னு இத்தனை நாள் பொய் சொல்லிட்டு இருந்திருக்கா. எங்கள் அம்மாவை நம்ப வச்சு எங்கள் அம்மாவோட மனசை மாற்றி உன்னை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பெரிய திட்டம் போட்டிருக்கா. அப்போ அந்த வீடியோ பின்னாடி மட்டும் இல்லை, இந்த பெரிய பிரச்சனைக்கு பின்னாடி இந்த பிரீத்தியும் இருந்திருக்கா. இந்த உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சாச்சுன்னு வச்சுக்கோயேன், பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே உன் மேலே தப்பு இல்லை அப்படின்ற ஒரு உண்மையவும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவை எங்கே வந்து தங்க வச்சிருக்கான்னு தெரியலையே, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சக்தி சொல்கிறாரு, நீ உடனே என் கூட கிளம்பு பொன்னி, நீயும் நானும் ஒன்றாவே காரில் போவோம். இந்த பிரீத்தி என்னெல்லாம் செய்கிறா, இவ எதுக்காக இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா, எதுக்காக பொய் சொல்லி அவங்க அம்மா அப்பாவை இப்படி ஏதோ ஒரு இடத்துல தங்க வச்சிருக்கான்றதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பொன்னியும், நீங்கள் கூப்பிட்ட உடனே இப்படி நான் வேலையெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுங்க, நான் இந்த கடையில் வேலை பார்க்குறேன், நான் ஒன்றும் வீட்டில் இல்லை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்லை பொன்னி நீ வந்து தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொன்ன உடனே அந்த கடையோட ஓனர்கிட்ட இங்கே சக்தி போய் பேசுகிறாரு. கொஞ்சம் முக்கியமான விஷயம் இருக்குது, உங்கள் கடையில் வேலை பார்க்குற இந்த பொன்னியை என் கூட அனுப்பி வைங்க, உடனே நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பொன்னியும் சக்தியும் பிரீத்திக்கு தெரியாமல் பிரீத்தியோட காரை வந்து எப்படியாவது பின்தொடர்ந்து போகணும், அவங்க எங்கே போகிறாங்க, எதுக்காக இந்த உண்மை எல்லாத்தையும் பிரீத்தி மறைச்சு வச்சிருக்கா அப்படின்ற விஷயம் தெரியணுன்றதுக்காக பிரீத்திக்கு தெரியாமல் அங்கே காரில் அவங்கள பின்தொடர முடிவெடுக்கிறாங்க. இங்கே பிரீத்தி தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு அவங்க அம்மா அப்பாவையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பின்தொடர்ந்து சக்தியும் பொன்னியும் போயிட்டுருக்காங்க. ஒரு வீட்டு முன்னாடி இங்கே பிரீத்தி தன்னுடைய காரை நிப்பாட்டிட்டு தன்னுடைய அப்பா அம்மான்னு எல்லாரையுமே ரொம்ப அங்கே கூப்பிட்டு போயிட்டு தேவையான பொருளெல்லாமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. இவங்க அப்பா கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ஏம்மா பிரீத்தி, நீ என்னைக்குமா அந்த வீட்டுக்கு மருமகளாக போவ அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்குறாரு. அதுக்குடனே பிரீத்தியும் அவங்க அப்பா கிட்ட, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நான் போட்ட திட்டம் எல்லாம் ஒன்று ஒன்றா சரியாக செயல்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போகாமல் இருக்கிறது மட்டும்தான்ப்பா என்னால் இன்னும் தாங்கிக்கவே முடியல. அவள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஜெயா ஆண்டியே சக்தியோட மனசை மாற்றி என்னை கண்டிப்பாக சக்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் என்னப்பா, நாம் நினச்சபடி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ நினச்சது எல்லாம் நல்லபடியாக நடக்கணுமா, அந்த சக்தியோட வாழ்க்கையில் நீ மட்டும்தான் இருக்கணும், அந்த பொண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, சரிப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, எப்பயுமே என்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்க போய் தான் உங்களுக்கு இப்படி ஆயிடுது திடீர்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தி அவங்க அப்பாவை அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. பிரீத்தியோட காரை பின்தொடர்ந்து போன சக்திக்கு தெரிய வருது. அப்போ பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் பிரீத்தி இங்கே தான் அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிட்டாலே இந்த பிரீத்தி அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பிரீத்தி நான் உடனே கிளம்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பும்போது பிரீத்தியோட அம்மா கண் கலங்கிக்கிட்டே, ஏய் இன்னும் எத்தனை நாள்டி இப்படி யார் கண்லேயும் படாமல் நாங்கள் இங்கேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும், அந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போகிற வரைக்கும் நீங்கள் இப்படி இங்கே இருந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அந்த வீட்டுக்கு நான் என்ன திட்டத்தோட போயிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னையும் ஜெயா ஆண்டி நம்பிட்டு இருக்காங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் இப்படி தான் இருக்கணுமா, அப்பாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்கம்மா, நான் அனுப்பி வைக்கிறேன். ஆனால் அப்பாவை நீதாம்மா நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் கரெக்டாக சக்தி அங்கே போயிடுறாரு. பிரீத்தி இப்படி சக்தியும் பொன்னியும் அங்கே வந்து நிற்கிறத பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. போன வேகத்தில் இங்கே சக்திக்கு பிரீத்தி மேலே இருந்த கோவத்தில் பிரீத்தியை வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. பிரீத்தியோட அம்மா எதுவுமே பேச முடியாமல் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. யாரடி ஏமாத்திட்டு இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேனா, மனசு மாறி என் மனசுல பொன்னி மட்டும்தான் இருக்கா, அப்படி இருக்கும்போது நீ எப்படி என் மனசுல இடம் பிடிக்க முடியும்? என்னைக்கு நான் வேண்டான்னு சொல்லிட்டு நீ கல்யாணமே வேண்டான்னு உன் அப்பா கூட எந்திரிச்சு போனியோ அப்பவே நான் உன்னை மறந்துட்டேன். என்னோட வாழ்க்கைனா அது பொன்னி கூட மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் இல்லை, யார் நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. இப்போ கூட பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். பொன்னி வேலை பார்க்குற இடத்துக்கு நான் போயிருந்தேன், அப்பதான் நீ அங்கே வந்திருந்த. உன்னை பின்தொடர்ந்து வந்தா கண்டிப்பாக எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கலாம்னு நினச்சேன். காரில் உங்கள் அப்பா அம்மாவை நீ தானே கூட்டிகிட்டு வந்த, இந்த உண்மை தெரிய போய் தான் உன் முன்னாடியே வந்து நான் நின்றுருக்கேன். இப்போ எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் நீ எதுக்காக பொய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னுட்டு. எனக்கும் உனக்கும் கல்யாணன்றது அது என்றைக்கும் நடக்கவே நடக்காது. பொன்னி மட்டும்தான் என்னுடைய மனைவி. நீ மட்டும் இல்லை, என் அம்மா ஆசைப்பட்டாலும் உண்மை என்னன்னு நிரூபித்து உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு தான் நான் இங்கே வந்தேன். இப்போ நீ வசமாக மாட்டிக்கிட்டல்ல, முதல்ல கிளம்பு. வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லி நான் அப்படியே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன். அப்போ தான் பொன்னி இந்த வீட்டோட மருமகன்னு எங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்க. என்னைக்கு பொன்னி தான் என்னுடைய வாழ்க்கைன்னு அவளை மனசார ஏற்றுக்கிட்டனோ இப்போ வரைக்கும் பொன்னியை பற்றி மட்டும்தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். பொன்னி கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிட்ருக்கேன். உன்னை நான் ஒரு ஃப்ரெண்டாக யோசனை பண்ணேன். ஆனால் ஃப்ரெண்டாக இருக்க கூட உனக்கு தகுதி இல்லை. ஏன்னா என் குடும்பத்தையும் என்னையும் அவ்வளோ போய் சொல்லி ஏமாத்திருக்க. இந்த உண்மையை எத்தனை நாள் தான் உன்னால் மறைக்க முடியும்? இப்போ தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீ வா, முதல்ல வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நீ செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் ஆதாரத்தோட நிரூபித்து பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்ச நீ அந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவன்னு புரிய வச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன்னு சொல்கிறாரு சக்தி. எனக்கு இப்படி பொன்னி கூட கல்யாணம் ஆயிடுச்சு, நானும் பொன்னியும் நல்லா வாழ்ந்துட்டுருக்கோன்னு தெரிஞ்சிருந்தோம் எங்களை பிரிக்கணும்னு பெரிய திட்டம் போட்டல, உன்னை நான் சும்மாவா விடுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே பிரீத்தியை மட்டும் இல்லாமல் பிரீத்தியோட அம்மா அப்பான்னு எல்லாரையுமே வெளுத்து வாங்குறாரு சக்தி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் என்ன பெரிய திட்டம் போட்டாலும் சரி, நானும் பொன்னியும் பிரிய போகிறதே இல்லை. கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கைனா அது பொன்னி கூட மட்டும்தான். அப்படியே பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போனாலும் நான் அவளுக்காக வீட்டை விட்டு வெளியில் போய் அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேனே தவிர்த்து உன்னை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன் பிரீத்தி அப்படின்னு சொல்லி பிரீத்தியை பற்றின உண்மை இங்கே தெரிஞ்சதால பொன்னி மட்டும் இல்லாமல் சக்தியும் பிரீத்தி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. பொன்னி சொன்னது எல்லாமே உண்மைதான், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் அந்த பிரீத்தி வீட்டுக்கே வந்திருக்கா, இவளோட திட்டம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சக்தி ரொம்பவே கோவத்தில் இருந்தது மட்டும் இல்லாமல் ஆதாரத்தோட இந்த பிரீத்தியை பற்றின உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி கோவத்தில் இருந்த சக்தி ஜெயாவை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்கா இந்த பிரீத்தி, நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கா, ஆனால் அவளை நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்க, ஆனால் பொன்னியை நீங்கள் நம்பலல்ல. இப்போ சொல்கிறேன், இந்த வீட்டில் இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோடு இருக்க போகிறது பொன்னி மட்டும்தான். இனி பொன்னி மேலே ஏதாவது தப்பாக பேசி அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சி இந்த பிரீத்தியும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவ்வளவுதான். தன்னுடைய அம்மா அப்பா எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு பொய் சொல்லி வீட்டுக்கு வந்தவ அம்மா அப்பாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்கா. அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னுட்டு எல்லா இடமும் தெரிஞ்சிருந்தும் இந்த பிரீத்தி எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா. இவளையா மன்னிக்கிறது? என்னைக்கும் அந்த பிரீத்தி என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னு ஆயிருச்சு. இனி அந்த பிரீத்தி இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது, அவளை பற்றி யாரும் பேசவும் கூடாது. இந்த வீட்டோட மருமகன்ற எல்லா உரிமையும் பொன்னிக்கு மட்டும்தான். இனி பொன்னியை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சக்தி இங்கே ஜெயா கிட்ட மட்டும் இல்லாமல் சுந்தர் தன்னுடைய அக்கா பவானின்னு எல்லாரும் முன்னாடியும் கோவமாக பேசிடுறாரு. பிரீத்தியை பற்றின உண்மை சக்தி மூலமாக வெளியில் வந்ததால இங்கே சக்தி எவ்வளோ கோவமாக பேசினாலும் பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க ஜெயா. பொன்னியோட அருமையை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வச்சு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நானே கண்டுபிடிப்பேன். என் மனைவி பொன்னி கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா, நானும் பொன்னியும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு சக்தி.